Azhagae Azhagu சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரேவதி தான் அண்ணன் மடியில வச்சுதான் தான் பிள்ளைங்களுக்கு காது குத்தணும்னு சொல்லும் போது அங்க ஒரு கிளாப் சவுண்டு கேக்குது. ரேவதி அதிர்ச்சியோட திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அழகுமதி நின்னுகிட்டு இருக்காங்க. தங்கராஜு கோவத்தோட, ஏய் சுரேஷு, என்னடா வேண்டாதவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேக்கும்போது மலர் வேகமா ஓடி போய், வாங்க வாங்க, நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரேவதியும், வாமா நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரேவதி கூப்பிடுறாங்க. தங்கராஜு கேக்குறாரு, ஏ ரேவதி, என்ன இதெல்லாம், எதுக்காக இந்த பொண்ணு இங்க கூப்பிட்டுருக்க? அட சும்மா இருங்கங்க, நேத்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பிரச்சனையில இருந்து எங்களை காப்பாத்துனதே இந்த பொண்ணுதான், ரொம்ப நல்ல பொண்ணுங்க. ஏ சுரேஷ் சொல்ல அப்படின்னு ரேவதி சொல்றாங்க. சுரேஷ் அப்படியே தங்கராஜ பார்த்துட்டு சொல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம தொண்டைக்குள்ள மாட்டின முள்ளு மாதிரி முழுங்கிக்கிட்டு கிடக்குறான். டே சுரேஷ், என்னடா என்ன நடக்குதுங்க? இந்த புள்ளைய கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொல்லி நாம தானடா மிரட்டணும், இப்ப என்ன இந்த புள்ளைய பார்த்துட்டு பம்முற, என்னடா என்ன நடக்குது அப்படின்னு மறுபடியும் தங்கராஜு சுரேஷ அதட்டுறாரு. மாமா அது வந்து இல்லங்க மாமா அப்படின்னு சுரேஷ் மென்னு முழுங்கும் போது ரேவதி சொல்றாங்க, அட சுரேஷ் நீ எதுக்கு இப்படி பயப்படுற, நான் சொல்றேங்க அது என்னன்னு. அக்கா நீ சும்மா இருக்கா, மாமா கிட்ட நான் அப்புறம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சுரேஷ் சொல்றான். டேய் எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும். இல்லங்க நேத்து கோயிலுக்கு போயிருந்தேனா, கோயிலுக்கு போகிறதோட இன்னைக்கு விசேஷம் இருக்கு, நகையை கொஞ்சம் பாலிஷ்க்கு கொடுத்துடலான்னு என் தங்க நகையெல்லாம் எடுத்துட்டு போனேங்க. அண்ணியும் கோயிலுக்கு வந்தாங்க. நானும் அண்ணியும் பேசிக்கிட்டு இருக்கும் போது என் பேக்ல வச்சிருந்த அந்த தங்க நகை கவரு காணாம போயிடுச்சுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் நானே அதை கண்டுபிடிச்சேன், பையில இருந்த நகையெல்லாம் காணாம போயிடுச்சுன்னு. என்ன பண்ண போறேன்னு தெரியாம பயத்துல முழிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு நின்னேன். ரேவதி அண்ணி தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரேவதி அண்ணி சொன்னாங்க, சுரேஷுக்கு கால் பண்ணி சொல்லுவோம், சுரேஷ் போலீஸ் தானே, ஈஸியா கண்டுபிடிச்சிருவான்னு. நாங்களும் திரும்ப அதே கோயிலுக்கு போய் தேடு தேடுன்னு தேடணும். நான் கூட ரொம்ப பயந்தேன், சுரேஷ் வந்தா கண்டிப்பா என்ன திட்டத்தான் போறான், இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு யாராவது எடுத்தா கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்ச மாதிரியே சுரேஷும் வந்து ரொம்ப திட்டுனான். அங்க இருக்க எல்லாரையும் உருட்டி மிரட்டி கேட்டு பார்த்தான், யாருமே நாங்க பாக்கலன்னு சொல்லிட்டாங்க. அந்த கொஞ்ச நேரத்திலேயே இந்த பொண்ணு அழகுமதி மட்டும்தான் வந்து, என்ன சார் என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அப்ப கூட சுரேஷ் இந்த புள்ளைய பார்த்துட்டு ரொம்ப கோவத்தோட அவமானப்படுத்தி தான் பேசுனுச்சு. அப்ப கூட கோயில் நிர்வாகி வந்துட்டு, ஏமா நீங்க ஏதோ பை காணாம போச்சுன்னு சொன்னீங்கல்ல, இந்த பொண்ணு வந்து ஏதோ பை கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி என்கிட்ட தகவல் கொடுத்துச்சு. நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன், இந்த மாதிரி ஒரு பை கிடைச்சிருக்குன்னு, யாராவது காணோன்னு சொல்லி தேடி வந்தாங்கன்னா இங்கே இருக்க சொல்லுங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிதான் இந்த பொண்ணு சொல்லிட்டு போச்சுமா. நீங்க தேடி வரும்போது நான் இல்ல, அதுக்கப்புறம் அந்த கிளார்க்கு சொன்னாரு, அதனால்தாம்மா உங்களை தேடி வந்தேன், அதுக்குள்ள போலீஸ் சாரே வந்துட்டாரு அப்படின்னு கோயில் நிர்வாகி சொல்றாங்க. சுரேஷ் உடனே, யாரியா யார் அந்தவங்க, பை எடுத்தா கோயில் நிர்வாகத்திட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அதென்ன இவங்களா தனியா எடுத்துட்டு போயிடுறது, யாரு இந்த பொண்ணா, இந்த பொண்ணை நம்பியா பைய கொடுத்தனுப்புனீங்க? பையக்குள்ள இருந்த பொருள்ல பாதிய தான் எடுத்துக்கிட்டு மிச்ச பொருள் தான் இருந்துச்சுன்னு போய் சொன்னா என்னையா பண்ணுவீங்க அப்படின்னு சுரேஷ் கோவத்தோட கேக்குறாங்க. நிர்வாகி உடனே, ஐயா ஐயா உங்களுக்கு அந்த சந்தேகமெல்லாம் வேணாம் ஐயா, அந்த பொண்ணு பைய எடுத்துட்டு வந்த உடனேயே என்கிட்ட வந்து காமிச்சிச்சு. உடனே அது போன்லயும் என் போன்லயும் ரெக்கார்டு எடுக்க சொல்லி எடுத்துச்சு. பையில இருக்க பொருளை எல்லாம் திறந்து எடுத்து வெளியில வச்சுச்சு. அதுக்குள்ள தங்க நகையெல்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் படம் புடிச்சு அது போன்ல வச்சிருக்கு. என் போன்லயும் படம் புடிச்சு வச்சிருக்கேன். இப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன், நீங்க கூட யாராவது வர்றதுன்னா வாங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்டுச்சு. நாங்கெல்லாம் வேலை இருக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டோம். அந்த பொண்ணே ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி தாங்க போச்சு அப்படின்னு நிர்வாகி சொல்றாரு. சுரேஷ் அப்படியே வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. உடனே மலர், தம்பி எதுக்கு இம்புட்டு பேச்சு பேசுறீங்க? அந்த பொண்ணு நேர்மையா கொண்டு வந்து குடுக்கறதே பெரிய விஷயம். அதுக்குள்ள ரேவதியோட நகை அப்படியே இருக்கா என்னன்னு பாத்துலாம், அதுக்கப்புறம் இன்னொருத்தரை பத்தி மட்டமா பேசலாம் தம்பி, பாக்கு முன்னாடி அப்படி பேசாதீங்க அப்படின்னு மலர் சொல்றாங்க. சுரேஷும், ஏய் பைய குடு அப்படின்னு அதிகாரத்தோட கேட்டு வாங்குறாரு. சார் இது உங்க பையா? ஏன் சார் அதட்டுறீங்க? பைய கொண்டு வந்து குடுக்கறதுக்கு தானே வந்திருக்கிறேன், அப்புறம் ஏன் சார் அதட்டுறீங்க அப்படின்னு அழகுமதி கேக்குறாங்க. ரேவதி உடனே, ஏம்மா இந்த பை என்னோடதுதாம்மா, நான் தாம்மா பைய காணாம விட்டுட்டேன். கோயில் நிர்வாகத்திட்டையும் கேட்டுட்டேன், எங்கெங்கயோ எல்லார்ட்டையும் கேட்டு பாத்துட்டேன், எல்லாரும் பாக்கலன்னு சொன்னாங்க. இவரு என் தம்பி தாம்மா அப்படின்னு சொல்லி சுரேஷ காமிச்சு ரேவதி பேசுறாங்க. சரிங்க இந்தாங்க உங்க பை தானே, உள்ள என்னென்ன இருக்குன்னு தெளிவா சொல்லுங்க, என்ன கலர் பையன்னு சொல்லுங்க அப்படின்னு அழகுமதி ரொம்ப புத்திசாலித்தனமா கேக்குறாங்க. ரேவதி பை கலர்ல இருந்து உள்ள இருக்க நகை வரைக்கும் கரெக்டா தெளிவா என்ன டிசைன் எடுத்து சொல்லிடுறாங்க. இத கேட்டோன்னா அழகுமதி, இந்தாங்க இது உங்க பைதான் அப்படின்னு சொல்லி குடுக்கறாங்க. ரேவதி பைய வாங்கின உடனே சுரேஷ் சொல்றான், அக்கா உள்ள பிரிச்சு பாரு, எல்லா நகையும் சரியா இருக்கான்னு பாரு, ஏதாவது ஒரு நகை குறையட்டும் அப்புறம் இருக்கு, இந்த பொண்ணை உள்ள தூக்கி வச்சு லாடம் கட்டிடுறேன் நானு அப்படின்னு சுரேஷ் கோவத்தோட பேசுறாரு. சார் யோசிச்சு பேசுங்க சார், திருடுறவன் என்ன ஒரு நகையை மட்டும் திருடிட்டு மிச்சத்தை கொடுத்துருவானா சார்? இது நானா தெளிவா வந்து நிர்வாகிட்ட சொல்லியிருக்கேன், இந்த கோயில்ல கேமரா கூட உள்ள இல்ல, எடுத்துக்கிட்டு போயிருந்தா யாராலும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. யாரால என்ன திருடின்னு சொல்ல முடியும்? நானா அடுத்தவங்க பொருள் எனக்கு தேவையில்லைன்னு கொண்டு வந்து நிர்வாகத்திட்ட காமிச்சு படம் பிடிக்கவும் வச்சிருக்கிறேன். நேரா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்கேன், இந்த மாதிரி ஒரு பை எனக்கு கிடைச்சிச்சு, கோயில் நிர்வாகத்திட்ட ஒப்படைச்சிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி. என்ன சார் நினைச்சிருக்கீங்க? எதுக்கு என்ன இவ்வளவு மட்டமா பேசுறீங்க? உங்க வீட்டுக்கு ஒரு பிரச்சனைனா இப்படி துள்ளி குதிச்சுட்டு வந்துருவீங்க. இதே யாரோ ஒருத்தர் நகையை தொலைச்சிட்டோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண வந்தா அவங்கள நீங்க எவ்வளவு அவமானப்படுத்தி பேசுவீங்க. அவங்களுக்கு அந்த நகை கிடைச்சா மாதிரி தான் கிடைக்கிறதுக்குள்ள அல அலன்னு அலைய வைப்பீங்க. அதுலயும் பாதி நகை தான் கிடைக்கும். ஏன் சார் இப்படிலாம் பேசுறீங்க? எடுத்து கொடுத்தோன்ற ஒரு மரியாதை கூட இல்லாத அளவுக்கு இப்படி அவமானப்படுத்தி பேசுறீங்க அப்படின்னு அழகுமதி கோவத்தோட கேக்குறாங்க. மலர் வேகமா வந்து அழகுமதி தோலை புடிச்சு, இங்க பாருங்க, நீங்க செஞ்சது ரொம்ப பெரிய உதவி. ரேவதி எங்க வீட்டு பொண்ணுதான், சுரேஷோட அக்கா. சுரேஷ் என்னோட கொழுந்தன் தான். நீங்க செஞ்சது ரொம்ப பெரிய உதவி. சுரேஷ் அப்படி பேசாத சுரேஷ், அடுத்த வீட்டு பொண்ணுனா எதுக்கா இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுற, அவங்க நல்லது தானே பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி மலர் சொல்றாங்க. ரேவதியும் ஆமா சுரேஷ், அவங்க நல்லதான் பண்ணிருக்காங்க, சரி வாங்க நானே ஸ்டேஷன்ல வச்சு நகை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு ரேவதியும் சொல்லிட்டு போறாங்க. அழகுமதி கேக்குறாங்க, ஏன் சார் இதுக்குத்தான் யாருமே எந்த பொருள் கிடைச்சாலும் திரும்ப ஒப்படைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, பொருளை எடுத்து கொடுத்தா கூட திருடனை ட்ரீட் பண்ற மாதிரி பண்றீங்களே அப்படின்னு அழகுமதி கேக்குறாங்க. சுரேஷ் இனிமே இந்த பொண்ணுகிட்ட பாத்து நடந்துக்கோ, இப்படி மரியாதை குறைச்சலா நடக்காத அப்படின்னு ரேவதி சொன்னதுனால சுரேஷ் அடங்கி போய் அமைதியா இருக்காரு. சார் இதாங்க நடந்துச்சு, இதுக்கு எதுக்கு நீங்க கோவப்படுறீங்க, இந்த பொண்ணை போட்டு திட்டுறீங்க? நான் தான் இந்த பொண்ண நம்ம பிள்ளைகளோட காது குத்துக்காக வர சொன்னேன், அதனால தாங்க வந்திருக்கு அப்படின்னு ரேவதி சொல்றாங்க. தங்கராஜு அப்படியே அமைதியா இருக்காரு. ஆஹ் இல்லைன்னா வராம இருந்துருவாங்களாக்கும், என் கம்பெனில வேலை பாக்குற எம்ப்ளாயியோட பொண்ணு தானே இது, ஒருவேளை கரிசோறு விருந்துக்காக ஆசைப்பட்டு வந்துருச்சோன்னு நினைச்சேன் அப்படின்னு தங்கராஜு சொல்லும் போது அழகுமதி சொல்றாங்க, சார் நான் நான்வெஜ் சாப்பிடறதில்ல sir, only vegetarian, healthy food மட்டும் தான் சார் சாப்பிடுவேன். அடுத்தவங்க ஓசி காசுன்னு சொல்லி தேவையில்லாம கண்டதை சாப்பிடுற ஆள் நான் இல்ல சார் அப்படின்னு அழகுமதி பதிலடி குடுக்கறாங்க. சுரேஷ் அமைதியா நிக்கிறாரு. ரேவதியும் அழகு மலரும் சொல்றாங்க, சுரேஷுக்கு சரியா பாடம் கற்பிச்சு கொடுக்கற பொண்ணு இதுதான் போல இருக்கு, ஏன் அண்ணி சுரேஷுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. சுரேஷுக்கே அழகுமதிய ஒரு பக்கம் மனசுக்குள்ள லைட்டா பிடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.